Hello my dear friends, welcome to Rjkavilvlog. இன்றைக்கு நாங்கள் இந்த வீடியோவில் என்ன விஷயம் பார்க்க போகிறோம் சொன்னால், இலங்கை மத்திய வங்கியின் எழுபத்தஞ்சாவது ஆண்டு நிறைவு முன்னிட்டு புதிய இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தாள் வெளியிட்டாங்க. அந்த நாணயத்தாளில் என்ன சிறப்பம்சம் இருக்குன்றதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த நாணயம் வந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து வெளியிட்டு புழக்கத்துக்கு வந்திருக்கிறது. குறிப்பாக இந்த நாணயத்தாள் சுபிட்சத்தின் உறுதிப்பாடு என்ற தொனிப்பொருளின் கீழ் ஜனாதிபதி அவர்களுடைய கரங்களினால் இந்த நாணயம் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த நாணயத்தாளர் முன்பக்கத்தில் வந்து இலங்கை மத்திய வங்கியின் தலைமை கட்டிடம், அதாவது நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மையை மையமாக விளங்கும் மத்திய வங்கியின் தலைமை கட்டிடம் பிரதானமாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அடுக்கு அடுத்ததாக வந்து கொழும்பு கலங்கரை விளக்கம் மற்றும் மணிக்கூட்டு கோபுரம் கொழும்பின் வரலாற்று சிறப்புமிக்க அடையாளங்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. அடுத்ததாக கொழும்பின் நவீனமயமாக்கல், அண்மைக்கால நகர்ப்புற வளர்ச்சியை காட்டும் ஒரு வரைபடமும் இதில் வெளியிட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் எழுபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு மத்திய வங்கியின் அதிகாரப்பூர்வ லட்சணையும் வந்து இதில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்ததாக நாணயத்தாளர் பின்பக்கத்தில் வந்து இலங்கையின் ஒரு அழகிய வரைபடமும் சித்தரிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இலங்கையின் தேசிய மலரான நீலோற்பலம் இதில் வந்து இடம்பெற்றிருக்கிறது, சிறப்பம்சமாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மத்திய வங்கியின் தொலைநோக்கு கூற்று மற்றும் பின்னடைவு முன்னேற்றத்துக்கான மத்திய வங்கியின் உறுதிப்பாட்டை குறிக்கும் வாசகம் வந்து இதில் வந்து அடங்கியிருக்கு. இந்த நாணயத்தாளர் பாதுகாப்பு மற்றும் சிறப்பம்சங்கள் என்னன்னு சொன்னால், வர்ணம் மாறும் பாதுகாப்பு இலை, அதாவது ஒரு நாணயத்தாள் இந்த இரண்டாயிரம் ரூபாய் நாணயத்தால சாய்க்கும் பொழுது நீல நிறமும் பச்சை நிறமும் மாறும். குறிப்பாக இதனுடைய அகலம் வந்து ஐந்து மில்லி மீட்டர் அகலம் காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, பொதுவாக மக்களுடைய நம்பகத்தன்மையை வந்து இதில் உறுதிப்படுத்துகிறாங்க. அது மட்டுமல்லாமல் பார்வையற்றோருக்கான சிறப்பம்சமும் இதில் அடங்கியிருக்கு. குறிப்பாக வந்து பார்வையற்றோர் இந்த நாணயத்தால் எளிதில் அடையாளம் காண்பதற்காக ஓரங்களில் வைர வடிவிலான ஆறு உயர்தர கோடுகள் அச்சிடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீர் தடாகம், வாலிந்திய சிங்கங்கள் என்பன வாட்டர்மார்க், அதாவது அந்த லட்சணை வாட்டர்மார்க்னு சொல்லுவோம் தானே, அது வந்து பதிச்சிருக்காங்க. இந்த நினைவு நாணயத்தால் இலங்கை மத்திய வங்கியில் வெளியிடப்பட்டு ஐந்தாவது நினைவுத்தாள் என்பதும் குறிப்பிடப்படுகிறது. இது சட்டபூர்வமாக இப்பொழுது வந்து புழக்கத்துக்கு வந்திருக்கு. நிறைய பேர் வந்து இதை தற்சமயம் ஏடிஎம்ல எடுத்திருக்கலாம், அல்லது ஏதாவது கடைகளில் பெற்றுக்கலாம். அப்படி பெற்றவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க.